ப்ரோ, Aranmanai 4 trailer எப்படி ப்ரோ இருக்கு?
ரொம்ப மொக்கையாக இருந்தது. ஒன்றும் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை.
ஏன் ஒன்றும் இல்லைன்றீங்க?
என்ன ஃபஸ்ட்டு அந்த பாட்டு 3 பாட்டில் இருந்த மாதிரி தான் அப்படியே அதே அரண்மனை போட்டு அப்படியே பட்ஜெட்டில் எடுத்துருக்காங்க.
சுந்தர் சி படம் வந்து வரதும் தெரியாது போகிறதும் தெரியாது. ஆனால் ட்ரைலர் மட்டும் டைமிங்க்கு வந்தது, அது எப்படி தான் தெரியல. ஒரு ஒரு ஹீரோனி போட்டு மட்டும் ஹிட் ஆக்கிக்கிறாங்க படம். அது மட்டும்தான் ப்ரோ மெயின் பாயிண்ட் இது.
அரண்மனையை பொறுத்த வரைக்கும் ஹாரர் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால்
அரண்மனை 1 2 3 4 இப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு வந்து இந்த படத்தை பார்த்துட்டு அவன் இன்னும் திரும்பியும் லாரன்ஸ் கம்முன்னு இருக்க மாட்டார். அவர் எடுப்பார் பார்ட் 10 வரைக்கும், அப்புறம் இவங்களும் 10 வரைக்கும் போவாங்க. என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரியல இது எனக்கு.
ப்ரோ பார்க்குற மாரி தான் ப்ரோ இருக்குது. ஆனால் அவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாரி இல்லை ப்ரோ. சுந்தர் சி படம் வந்து எப்படி சொல்கிறதுனா ஹாலிவுட் ரேஞ்சு காமிச்சாலும் ஆனால் உள்ள கதை ஸ்டோரி எதுவும் இருக்காது. சரி, இந்த 4 எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம் ப்ரோ.
செம்மையாக இருக்குது, செம்ம ஹாரராக இருக்குது. இது வரைக்கும் 3 பார்ட் விட்டுருக்காங்க. ஆனால் பார்ட் 4 நல்லா இருக்குது. ஹாலிவுட் லெவலுக்கு நல்லா இருக்குது. கண்டிப்பாக ஹிட் ஆகும்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
அவ்வளோதான். எங்கே என்ன பார்க்குறவங்களாம் கோமாளி நினச்சோன்னா என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரியல எனக்கு.
சரி ப்ரோ. இது தமன்னாவை பேயா போட்டிருக்காங்க, அக்செப்ட் பண்ணிக்க முடியுதா?
அடையாங்க நீங்கள் வேறு பேயாக போடுவாங்க, அப்புறமேட்டுக்கு பாட்டில் வந்து 2 பீஸில் டான்ஸ் ஆட விடுவானுங்க. என்ன டேஸ்ட்டு என்ன இதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. அது என்ன அவங்க எல்லாம் பார்க்க, அதான் நான் சொல்கிறேன், பார்க்குறவங்க முட்டாள் நினச்சிட்டாங்களான்னு தெரில. பேயா பொம்மை எப்படி எப்படி போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது மேக்கப் எல்லாமே போட்டுக்கலாம், பேயாக தான் தெரிவாங்க அவங்க.
நல்லா இருக்கு. நான் 3 பார்ட்டும் பார்த்துருக்கேன். அதை விட கொஞ்சம் பயங்கரமாக தான் எடுத்திருக்கேன். அந்த விஎஃப்எக்ஸ் இதெல்லாம் நல்லா தான் பண்ணியிருக்கேன். அதனால ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரெயிலில் பார்த்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நல்லா வெற்றி வரும். அப்போ அது நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்ல வெற்றி வரும். ஏன்னா
ட்ரெய்லர் நல்லா தான் இருக்குது. ஆனால் படத்தோட இது கான்செப்ட் வந்து மாறின மாதிரியே தெரில. எல்லாமே இப்போ 4 பாட்டுமே ஒரே மாதிரி வர மாதிரி தான் இருக்குது. கிளைமேக்ஸ் கூட மேக்ஸிமம் சிமிலராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மித்தபடி எல்லா விஷுவல் எல்லாமே ஓகே தான் ப்ரோ.
அந்த பேய் சீன்ஸு, கிராஃபிக்ஸ் ஒர்க்கு அதெல்லாம் எப்படி ப்ரோ இருக்கு?
தெரியல ப்ரோ, ஏதோ ட்ரை பண்ணிக்கிறாங்க, பரவாயில்ல. தமிழ் சினிமாவில் இந்த அளவு ட்ரை பண்ணுறாங்கன்னா இன்னும் ஹாலிவுட் ரேஞ்சுக்கு பண்ணலாம்.
பண்ணலான்றீங்க. ஓகே.
ஆமாம் ப்ரோ,
இப்போ இந்த ட்ரெய்லர் பார்த்தோன்னே கண்டிப்பாக போய் படம் பார்க்கணும் அப்படின்ற ஃபீல் இருக்கா ப்ரோ?
லைட்டாக தான் ப்ரோ வருது.
ஆ,
ஃபேமிலியோட வந்து சேர்ந்து வேணால் பார்க்கலாம் ப்ரோ.
கண்டிப்பாக ஒரு தடவை பார்க்கலாம்.
யோகி பாபுரா இருக்கிறாரா, கொஞ்சம் காமெடி இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும்.
ஒரே வார்த்தையில இந்த aranmanai 4 trailer பற்றி உங்களோட ஒப்பீனியன் ப்ரோ.
ஆவரேஜாக இருக்கும் ப்ரோ.
எனக்கு ஒன்றும் ஒர்த்தாக தெரியல. மியூசிக் மட்டும் நல்லாயிருக்கு, பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லாயிருக்கு. மற்றபடிலாம் ஒன்றும் அந்த அளவுக்குலாம் சொல்லிக்கிற அளவுக்கு ஒர்த்து இல்லை. இது மாதிரியே படங்கள் வந்துச்சுன்னா தமிழ் சினிமா அழிஞ்சு தான் போகும் கண்டிப்பாக. என்ன என்ன பெருசாக அதில் கதை இருக்குது, பெருசாக வந்துட்டு இது பண்ண போகிறானுங்க, எனக்கு ஒன்றுமே புரியல. கதை ஏதாச்சும் கதையை தனியாக வந்துட்டு கதையாசிரியர் வச்சு இதை கதையாச்சும் எழுதி தொலைக்க வேண்டியதானே.
எல்லா பாட்டும் பார்த்தீங்கன்னா செகண்ட் பார்ட் எடுக்கிறதே கஷ்டம். இவர் ஃபோர்த் பார்ட் வரைக்கும் போயிருக்காரு.
ஆ அதான் சுந்தர்சி வந்து அவங்க எப்படின்னு தெரியல, அந்த கான்ஃபிடென்ட்டாக.
அதை நீங்க
ஏன்னா மக்கள் வந்து அவ்வளோ நல்லா அது ரசிக்கிறாங்க. எனக்கும் அது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா நான் கேரளா தான். நானும் அந்த 3 பாட்டும் பார்த்துருக்கு. 3 பாட்டு ரொம்ப அதிகமாக பார்த்துருக்கு. அதனால கண்டிப்பாக 4வது பாட்டும் நான் கண்டிப்பாக தியேட்டரில் தான் போய் பார்ப்பேன்.
நல்லதாக இருக்கு.
ஓகே
இது பார்த்தீங்கன்னா மிச்சம் எல்லா பாட்டுலையுமே ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. அதுவும் காட்டுக்குள்ளே போகிற மாதிரி, தங்கச்சி சென்டிமெண்ட்டு எல்லாமே ஒரே மாதிரி தான். இதில் ஒன்றும் வெறும் பெருசாக டிஃபர் ஆன மாதிரி தெரில.
ஓகே. கேஜிஎஃப் வில்லன் தான் இதுல வந்து அகோரி மாதிரி காட்டிருக்காங்க, அது செட் ஆகுதா?
அவரை பார்த்தோன்னே லிட்டில் ஜான் ஒரு படம் வந்துச்சு தெரியுமா?
ஆமா,
ஜோதிகா மேடம் நடிச்சிருந்தாங்கல்ல, அந்த படத்தில் ஒருத்தன் அதில் ஒரு சாமியார் வருவார்ல, பிரகாஷ்ராஜ் இல்லை, தாடிக்கார்.
பிரகாஷ் ராஜ். பிரகாஷ் ராஜ்.
லாஸ்ட்டில் இன்னொரு சாமியார் வருவார்ல, லிட்டில் ஜான் சொல்லிட்டு ஒரு ஃபாரின் கார் ஒருத்தர் நடிப்பார்ல, அந்த மூக்கு வளையத்தை அம்மன் இதுக்கு திருட போவார் தெரியுமா, எடுத்து அந்த மாட்ட போவார் தெரியுமா, அதில் ஒரு சாமியார் இருப்பார் தெரியுங்களா?
ஆமா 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 லாஸ்ட் ஜாமு. ஆமா ஆமா.
எனக்கு பார்த்தோன்னே டக்குன்னு அங்கே ஸ்ட்ரைக் ஆச்சு. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த படம். அப்படியே கெட்ட மட்டும் தான் கொஞ்சம் என்ன அதில் கொஞ்சம் காய் கட்டி போகிற, இதில் கொஞ்சம் கருப்பு கலர்.
பட்
Aranmanai 1ல் தான் ப்ரோ நல்லா இருந்தது. செகண்ட் வந்து ஏதோ ஒரு பார்க்குற அளவு இருந்துச்சு. தேர்டு வந்து சொதப்பிட்டாங்க. ஃபோர்த்து நம்ம என்னன்ட்டு பார்க்க போகிறோம் ப்ரோ.
சீன்ஸு, கிராஃபிக்ஸு, அந்த பேய் காட்டினதெல்லாம் எப்படி இருக்கு?
அதை பார்த்து தான் நான் வந்து இந்த அளவுக்கு சொல்கிறதுக்கே வந்திருக்கேன்.
பிடிச்சிருக்கு.
பேயா பார்த்தீங்கன்னா தமன்னாவை போட்டிருக்காங்க, அக்செப்ட் பண்ண முடியுதா?
இல்லை இல்லை இல்லை, நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எப்போவுமே அந்த தேவி படத்தில் வந்த மாதிரி அதை விட கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்குது பார்க்கும்போது. அது மாதிரி அது வந்துடுச்சுன்னா கண்டிப்பாக நல்லா இருக்கும்.
கரெக்டாக இருக்கும். ஓகே
நல்ல ஹீரோயின்ஸ் தான் அது. ஓகே தான், படம் பார்த்தா தான் தெரியும்.
படம் பார்த்து
என்னோட ஃபேக்ட் சொல்கிறேன், முக்கால்வாசி 100க்கு 90 பேர் அதை தான் மைண்டில் வச்சுருப்பாங்க. ஒரு 10 பேர் வந்து அந்த படங்களில் அரண்மனை பாட்டு அந்த 3 பாட்டு பார்க்காதவங்க என்னமா இது பண்ணிருப்பாங்க. அவர் சுந்தர்சிக்கு இதே வேலையாக போயிடுச்சு. ஸோ நான் ஓப்பனாக சொல்கிறேன், கதை இல்லைன்னா ஏன் படம் எடுக்கிறீங்க? இது மாதிரி வந்துட்டு அவ்வளோ பணம் செலவு பண்ணி இவ்வளோ பேரை வேலை வாங்கி அது சுத்தமாக இது தமிழ் சினிமாவுக்கு நல்லதில்லை. போயிட்டு நீங்கள் ஆந்திரா கர்நாடகா சினிமாவுக்கு போய் கெடுக்கலாம், தப்பு இல்லை. தமிழ் சினிமா விட்டுருங்க, தயவு செஞ்சு காலில் விழுந்து கூட கேட்குறேன், விட்டுருங்க. நீங்கள் படம் எடுக்கலாம் வந்துட்டு இங்கே வந்து தமிழ் சினிமாவில் படம் எடுக்க ஆள் இல்லாமலாம் கிடையாது, எடுக்கிறாங்க.
ஒரே வார்த்தை
இது மாதிரி டேரக்டர்ஸ் தான் எனக்கு பிடிக்கல.
அதான் சொன்னேன், விஎஃப்எக்ஸ் அந்த அனிமேஷன்லாம் செம்மையாக எடுத்திருக்கு. அதனால அந்த மாதிரி கண்டிப்பாக வந்துருச்சுன்னா நல்லா வெற்றி வருவார். நல்லா நல்லா இருக்கு.
நல்லா வந்துடும். ஓகே ப்ரோ. இந்த வாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ தமன்னா பேயா இருக்காங்க, இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
அடுத்த வாட்டி காஜல் அகர்வால் போட்டு பேயா மாற்றிடுவாங்க ப்ரோ, அவ்வளோதான்.
ஆனால் வேற இருக்காங்க, செம்ம ஹிட்டாக இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். கேஜிஎஃப் வில்லன்னா வந்து அகோரியை போட்டிருக்காங்க, அது செட் ஆகிற மாதிரி இருக்கா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது தெரியல, எதுக்கும் பார்த்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கும்போது தான் தெரியும். ஏன்னா டிஃப்ரெண்ட்டாக தானே பண்ணியிருக்காரு. அவங்கள பெரிய வில்லன் மாதிரி பார்த்துருக்காரு. இந்த படத்தில் எப்படின்னு தெரியல, அது நல்லா தான் வரும்னு நினைக்கிறேன்.
காமெடி நல்லா காமெடி யோகி பாபு பண்ண போறாரு.
யோகி பாபு வேறு யாராவது இன்னொரு காமெடியன் கூட சேர்த்து போட்டிருக்கலாம். ஓகே தான்.
சுந்தர்சி பார்த்தீங்கன்னா இதில் அட்வொகேட்டாகவும் அண்ணனுக்கு கண்டக்டராகவும் ஒரு ரோல் பண்ணிருக்காரு. அதை பற்றி என்ன கருத்து?
எல்லாம் இந்த 2 3லேயும் அது மாதிரி தான் இது பண்ணிருக்கிறேன். ஸோ அவரை பற்றி எனக்கு பெருசாக ஒப்பீனியன்லாம் ஒன்றும் இல்லை. அவர் அரைச்சமாகவே அரைச்சிட்டு இருக்காரு. உள்ளத்தை அள்ளிதாளிருந்து ஆரம்பித்தார், அதுக்கப்புறம் இது வரைக்கும் அதே மாவு தான் அரைச்ச மாவே அரைச்சி அரைச்சி அந்த தோசையை மட்டும் ஊற்றிட்டே இருக்காரு. அது ஊற்றிட்டான், எவ்வளோ நாள் ஊற்றுறாருன்னு தெரில, பார்க்கலாம்.
ட்ரெய்லர் ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லாரும் போய் தியேட்டரில் தான் பார்க்கணும். நல்லா தான் இருக்கு.
ஹிப்ஹாப் மியூசிக் எப்படி இருக்குன்றீங்க?
மியூசிக் பேக்ரவுண்ட் நல்லா இருக்குது, பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா போட்டிருக்காரு, அது ஓகே. ஸோ வர்த்தபிள்.
செம்மையாக இருக்குது, எல்லாரும் போய் பார்க்கலாம் ஃபேமிலியோட, அவ்வளோதான்.
இன்னுக்கு 7 ரேட்டிங் கொடுக்கலாம்.